அண்ணா வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா நல்லா இருக்கேங்கண்ணா. அண்ணா, நேத்து வந்து சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல முக்கியமாக பாமக தலைவர் அவரை பற்றி கேட்கும்பொழுது ரொம்ப டென்ஷனாகவும் சர்ச்சை விஷயமாக பேசினாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன நடந்தது?
நேற்றைய தினம் வந்து திரு சீமான் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. என்ன அந்த கேள்வின்னா, வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் குறித்து நாடாளுமன்றத்துல வாக்கெடுப்பு நடத்தக்குள்ள தமிழகத்தை சார்ந்த பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவா வாக்களிக்கல, சிலர்கள் புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஜி கே வாசன் மட்டும்தான் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புறக்கணிச்சிருக்கிறாரு, நாடாளுமன்றத்துக்கே போகவே இல்லை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள்ட்ட ஒரு கேள்வியை பத்திரிகையாளர்கள் முன்வைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சீமான் அவர்கள் இந்த கேள்வியை தவிர்த்திருக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு காரணம் சொல்லியிருக்கலாம்.
ஓகேங்க. ஓகேங்க.
ஏன்னா சில மேடைகள்ல பாட்டாளி மக்கள் கட்சிய ஒரு பெருமை மிகு ஒரு கட்சி கட்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. சில இடத்துல என்ன பண்றாரு, அதே வாய் அப்படியே மாறிடுது.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் சேலம் பக்கத்துல ஒரு இடத்துல நடந்தது, ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் போயிட்டு நீங்க நிக்கிறீங்க போறீங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாரு.
ஓகேங்கண்ணா.
அது பெரிய சர்ச்சையாச்சு, நீங்க பாத்திருப்பீங்க.
ஆமாங்கண்ணா.
வக்ஃபு வாரிய சட்டம் குறித்து கேட்கக்குள்ள இவர் என்ன சொல்றாரு, புறக்கணிக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? புறக்கணிக்கிறதுக்கும் ஆதரவு தானே அர்த்தம். அவர் புறக்கணிச்சிருக்கிறாருன்னா மறைமுக ஆதரவு கொடுக்கிறார் பாஜகவுக்கு, இதெல்லாம் இயல்புதான், அவங்க கூட்டணிக்குள்ள இருந்திருக்கிறாங்க, அதனால அவர் புறக்கணிச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்றதுன்னே தெரியல. இப்ப ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒரு இன்னொரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் குறித்து பதில் சொல்லக்குள்ள, பிறர் பதில் கேட்கக்குள்ள நிதானமா பதில் சொல்லணும். அந்த சைட்ல என்னென்ன அறிக்கைகள் வெளிவந்திருக்குது, அவங்க என்னென்ன பேசியிருக்காங்க என்பது குறித்து ஒரு டீடைல்ட் ரிப்போர்ட் அனலைஸ் பண்ணி தான் ஒரு பதில் சொல்லணும். ஆனா ஏதோ பத்திரிகையாளர்கள் கேட்டு விட்டார்கள் என்பதற்காக பொத்தம் பொதுவா பதில் சொல்றது அவருடைய அறியாமை தான் காட்டுது. என்ன காரணம்னா, இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் குறித்து சட்டமன்றத்துல கேள்வி எழுந்த போது ஆதரவு எதிர்ப்பு வாக்குகள் கேட்கக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணாங்க, நாங்க ஆதரிக்கல, எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு எதிர்வாக்கு கொடுத்தாங்க.
ஆமாங்கண்ணா.
அதுக்கப்புறம் வியாழக்கிழமை அன்று, கடந்த வியாழக்கிழமை அன்று பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள்ட்ட இந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் முன்வைக்கக்குள்ள அந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் அப்படிங்கிறது அவர்களுடைய வாரிய சொத்துக்களை இஸ்லாமியர்களை அனுபவிக்கலாம், இந்த சட்ட திருத்தத்தை நாங்க ஆதரிக்கல, எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த சூழல் இப்ப ஒரு கட்சியினுடைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாச்சுப்பா, சட்டமன்றத்துல ஓப்பனா பேசியாச்சு, சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருடைய நாலேஜ் இல்லாம, இப்ப கட்சியுடைய தலைவரோ கட்சியினுடைய நிறுவனுடைய நாலேஜ் இல்லாம பேசியிருப்பாங்களா?
கண்டிப்பா இல்லண்ணா. கண்டிப்பா எதுவுமே பேசியிருக்க முடியாது.
அவங்க அவங்க கலந்து ஆலோசனை பண்ணிருப்பாங்கல்ல, தலைவர்கிட்ட நிறுவனத்தை என்ன பேசலாம் என்ன பேசக்கூடாதுன்னு.
ஆமாங்கண்ணா.
அவங்க ஏதோ தான் தோண்டித்தனமா பேச கிடையாது, கலந்து ஆலோசிச்சு மருத்துவர் ஐயா அவர்கள் மற்றும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த ஆலோசனைக்கு ஏற்பதான் அங்க பேசியிருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
இது திரு சீமான் அவர்களுக்கு தெரியாதா? அப்படி தெரியவில்லை என்றால் அமைதி காத்திருக்கும். ஐயா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் பெட்டி தெரியாதா? தெரியவில்லை என்றால் அமைதி காத்திருக்கும். இன்னொன்னு, நாடாளுமன்றத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம இங்க தமிழ்நாட்டுல ஆதரவு தெரிவிச்சு ஆதரவு தெரிவிச்சு அங்க நாடாளுமன்றத்தை வந்து புறக்கணிக்கல, பங்கெடுக்கலன்னா அதுக்கு ஆதரவுன்னு அர்த்தம். தமிழ்நாட்டுல எதிர்த்தாச்சு, தமிழ்நாட்டுல நாங்க வந்து ஆதரவு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ஆமாங்க.
அப்ப புறக்கணிப்புக்குன்றது என்ன அர்த்தம்? எதிர்ப்பு தானே அர்த்தம்.
எதிர்ப்பு தானா? எதிர்ப்பு தான்.
ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருந்தா போயிட்டு வந்துடலாம்ல.
கண்டிப்பா.
இப்ப அதிமுக இருக்கிறாங்க, அவங்க திருப்பி அவங்க கூட்டணியில இல்ல, ஆனா கூட்டணிக்குள்ள வரணும் அப்படின்றதுக்காக ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ஆனா வந்து நீங்க சொல்ற மாரி அ பாமக வந்து ஆதரவு தெரிஞ்சிருந்தால் அன்புமணி அவர்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு போயிருக்கலாம். ஆனா இந்த கேள்வி அதான் இந்த ஒரு விஷயத்தையே வந்து புரிந்து கொள்ளாம தான் வந்து பேசியிருக்காரா சீமான் அவர்கள்? ஏதோ தானோன்னு.
அவசியம் அவசியம் புரிஞ்சிக்காம தான் பேசியிருக்கிறாரு. புறக்கணிப்புனா என்னப்பா, எனக்கு விருப்பம் இல்லை தானே அர்த்தம்.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பா.
இப்ப இப்ப சீமான் அவர்கள் கூற்றுப்படி வருவோமா, விஜயலட்சுமி அவர்கள் சீமான் மேல வழக்கு போட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
பல ஹியரிங்க்கு இவர் அப்பியர் ஆகவே இல்லை. இவர் புறக்கணிச்சிட்டாருன்றதுனால இவர் குற்றவாளி ஆயிடுவாரா? இவர் ஏத்துக்கிறாரா?
அது அவரு ஏத்துக்க மாட்டாருண்ணா. அது அவர் மட்டும் ஏத்துக்க மாட்டாரு.
கோர்ட்ல சம்மன் கொடுத்தாங்கல்ல, நீங்க புறக்கணிச்சீங்கல்ல, போகாம ஹியரிங் சம்மன் ஆகாம போகாம தடுத்தீங்கல்ல, போகாம இருந்தீங்கல்ல, நீங்க போகாமல் இருந்ததற்காக நீங்கள் குற்றவாளி என்று நாங்கள் சொல்லலாமா?
ம். குடுத்தாங்க. ஆமாங்க. அது எப்படி சொல்ல முடியும்ண்ணா? அது வந்து
அப்ப சீமான் அவர்களுக்கு ஒரு சட்டம், மத்தவங்களுக்கு ஒரு சட்டமா?
நியாயம் தான்ணா. கண்டிப்பாக.
புறக்கணிப்புனா என்னப்பா? இப்ப பாஜகவோட கூட்டணியில இருந்தாலுமே கூட புறக்கணிச்சுதான் பாஜகவுக்கு தெரியும் ஏன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புறக்கணிச்சிருக்கிறார், அவருக்கு விருப்பம் கிடையாது, தமிழ்நாட்டுல எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்கன்னு.
ஆமாங்கண்ணா.
இது தெரியாத சீமான் அவர்களுடைய பத்திரிகையாளர் பேட்டி என்பது தற்குறித்தனமானது.
கண்டிப்பாண்ணா. அது மட்டும் இல்லாம இது குறித்து சில ஊடகங்கள்லாம் ரொம்ப மோசமாக பாமக தலைவர் அன்புமணி அவர்கள வந்து விமர்சிச்சு பண்ணியிருக்காங்கண்ணா. ட்ரோல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இத எப்படி பார்க்குறீங்கண்ணா?
இல்ல, ஊடகங்கள் வந்து அதோடைய நிலையான நடுநிலைத்தன்மை இழந்துட்டாங்க. இப்ப தந்தி, பாலிமர், புதிய தலைமுறை, சன் தொலைக்காட்சி, நியூ ஜே போன்ற அனைத்து ஊடகங்களுமே கடந்த வியாழக்கிழமை அன்று தைலாபுரம் தோட்டத்துக்கு போறாங்க. போயிட்டு ஐயா அவர்கள்ட்ட பேட்டி எடுக்கிறாங்க.
ஓகே.
ஒரு உண்மையான நடுநிலையான ஊடகங்கள்லாம் என்ன பண்ணிருக்கணும், மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்த பேட்டியை நேற்று தினம் வந்து பாமகவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களுக்கு எதிர்ப்பா இல்லைங்க, பாமக ஆதரவு தெரிவிக்கல, எதிர்ப்பு தெரிவிக்குது, அதுக்கு மருத்துவர் ஐயா அவருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது, அறிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு அதை போட்டு வந்திருக்கணும்.
கண்டிப்பாண்ணா.
போடாம இரட்டை வேடம் போடுகிறதா பாமக, அப்படியா பாமக, இப்படியா பாமகன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் தன்னுடைய தரத்தை அவங்களே வந்து குறைச்சிக்கிறாங்க. அதுல இப்ப இந்த யூடியூப்ல சில ஒரு அயோக்கிய பொறுக்கி நாய்கள் தான் பேசி ஆகணும். அந்த நாயெல்லாம் உட்காந்துக்குச்சு இன்னைக்கு திமுக கிட்ட எச்ச பொறுக்கிட்டு இரநூறு ரூபாய் பிச்சை காசை வாங்கிக்கிட்டு சேரை போட்டு உட்காந்துட்டு பாமக வந்து மாங்கா அப்படி இப்படின்னு பேசக்கூடிய புறம்போக்கு நாய்களும் தெளிவா புரிஞ்சுக்கணும். பாமகவை பத்தி உங்களுக்கு பேசுறதுக்கு துளியும் அருகதை கிடையாது. அது என்ன புறக்கணிப்புனா, இப்ப ஒரு திருமணத்துக்கு எனக்கு பத்திரிக்கை வைக்கிறாங்க, எனக்கு அந்த திருமணத்துக்கு போகணும்னு விருப்பம் வந்தா நான் போயிடுவேன்.
ஆமா.
எனக்கு அந்த திருமணத்துக்கு போக விருப்பம் இல்லை, அதை நான் ஒரு பொருட்டா எடுத்துக்கலாம், புறக்கணிச்சுட்டு போறேன். ஒரு பேஸ் ஆஃப் எத்திக்ஸ் இதுதான்.
கண்டிப்பாண்ணா.
இத கூட தெரியாத அயோக்கியர்கள் பாமக மீது திட்டமிட்டு விஷமத்தை ப பரப்ப செய்யறாங்க.
கண்டிப்பா.
இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்கு பெரும் ஆதரவான சமுதாயம் இது. இஸ்லாமியர்களுக்கு நீ பழனி பாபாவுக்கு ஆதரவு கொடுத்த சமுதாயம் இது. கோயம்புத்தூர்ல சோதனை சாவடியில இஸ்லாமிய பெண்கள் வந்து சில கைவர்களால் காவல்துறையினுடைய அதிகாரிகளால் களங்கம் செய்யப்பட்ட போது ஐயா அவர்கள் போயிட்டு அந்த மக்களுக்காக நின்னாரு. அப்படியான இயக்கம் இது. ஏதோ போற போக்குல குற்றம் சுமத்துறோம்னு சுமத்திட்டு போனா சீமான் போன்றவர்களுக்கும் எந்தெந்த நாய்ங்க அந்த யூடியூப்ல உட்காந்து பேசுற நாய்களுக்கும் காலம் முழுக்க இதெல்லாம் பொழப்பு. அவனுக்கு எந்த ஜென்மத்தில் திருந்த மாட்டானுங்க. ஆனா உண்மையிலேயே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புறக்கணித்ததற்கான காரணம் ரெண்டு விஷயம். ஒண்ணு, அது ஒரு பெரும் பொருட்டா எடுத்துக்கல, அதுக்கு விருப்பம் இல்லை, அது எதிர்ப்பு தான் தெரிவிக்கிற. ரெண்டாவது, மே மாசம் பதினோராம் தேதி வன்னிய சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய மாநாடு, இளைஞர் மாநாடு நடக்கவிருக்கிறது. அதுக்கான பணிகள் போயிட்டு இருக்குது. அதுல அவங்க அதுக்கான பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஆதரவு தெரிவிக்கணும்னா கரெக்டாக போயிருப்பாங்க.
கண்டிப்பாண்ணா. நீங்க சொல்றது உண்மண்ணா. ஒருவேள ஆதரவு தெரிவிக்காம இருந்தாங்கன்னா, கண்டிப்பா அவங்க போயிருப்பாங்க. ஆனா இத கொஞ்சம் கூட புரிந்து கொள்ளாமல், அ சீமான் போன தலைவர்களும் சரி
டீலிமிட்டேஷன் வந்ததுப்பா, டீலிமிட்டேஷன் வந்தது.
ஓகே.
திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழக அரசோடு ஒன்றிணைந்து போறோம்னு சொல்லிட்டு நேரடியா தலைமைச் செயலகத்துக்கு போனாங்களா?
எந்த கட்சி தலைவரும் போல பெரிய கட்சி. ஆனா பாமக தலைவர் மட்டும் தான் போயிருந்தாங்க.
போல போனாங்களா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பா.
மத்திய அரசாங்கம் மும்மொழி கொள்கையை திணிச்சதுக்கு பாமக என்ன பண்ணாங்க?
எதிர்த்து குரல் குடுத்தாங்க. கண்டனம் தெரிவிச்சாங்க.
குரல் கொடுத்தாங்களா? அறிக்கை கொடுத்தாங்களா? திமுகவுக்கு இந்த விஷயம், அதாவது தமிழக அரசுக்கு நாங்க சார்பா நிக்கிறோம்னாங்களா? அப்புறம் என்ன இவனுங்க பேசுறானுங்க?
ஆமாங்க.
அப்புறம் எதை வச்சு இவனுங்க பேசுறானுங்க? பாஜகவோடோ அல்லது பிற கட்சிகளோட கூட்டணிக்குள்ள இருந்தாலும், ஒரு சிறிய எடுத்துக்காட்டு அதிமுகவோட கூட்டணி இருக்கக்குள்ளதான் எட்டு வழிச்சாலை வந்தது. அதையும் எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கு போட்டு அதை தடுத்து நிறுத்தியது. அதிமுக பாஜக போன்ற எந்த கட்சிகளோடு கூட்டணியில இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்கான இயக்கம், அவ்வளவுதான்.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பா. நீங்க சொல்ற மாரி ஒரு ஒரு விஷயத்தையும் மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் குரல் கொடுக்கும் முதல் கட்சியாக இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி தான்ண்ணா. நீங்க சொல்ற மாரியே.
நிச்சயமா அதான்ப்பா உண்மை.
நன்றிண்ணா.